காலம் மாறிவிட்டதா அல்லது மனிதன் மாறிவிட்டானா? ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்களும் சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. காலம் மாறிவிட்டது அப்படின்னு நினைக்கிறதை விட மனிதன் மாறிவிட்டான் என்பதை நினைத்தால் மட்டும்தான் அது அறிவுபூர்வமானதாக இருக்கும் என்பதுதான் உண்மை. காலம் எப்பொழுதுமே மாறாது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு இருபத்தி நான்கு மணி நேரம்தான். அன்றும் சரி இன்றும் சரி அது அப்படித்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மனிதன்தான் மாறிவிட்டான் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் அது உங்களுக்கு உண்மை விளங்கும் என்பதுதான் உண்மை. காலம் காற்றடிப்பது எப்பொழுதும் அடிப்பது போல்தான் அடிக்கின்றது. மழை பெய்வது எப்பொழுதும் பெய்யும் பெய்வது போல்தான் பெய்கின்றது. சூரியன் உதிப்பதும் அப்படித்தான். இந்த பூமியில் அத்தனையும் சரியாகத்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மனிதன்தான் மாறிவிட்டான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நாகரிகம் என்ற பெயரில் எத்தனையோ விஷயங்கள் மாறிவிட்டன. தவறான விஷயங்கள் எல்லாம் நாகரிகம் என்றால் நாகரிகமான விஷயத்தை என்னவென்று சொல்ல முடியும் என்பதை நினைவில் வைத்து அது சிந்தித்து நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே சுவையானதாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மனித வாழ்க்கை எப்பொழுதுமே சுகமாக சுவையாக இருக்க வேண்டும் என்றால் நாகரிகம் என்பது உயர்ந்த பண்புகளை வளர்த்திக் கொள்வதுதான் நாகரிகம். உலகில் உள்ள அத்தனை உயிர்களையும் நேசிப்பதுதான் நாகரிகம். எந்த உயிர்களையும் கொல்லாமல் இருப்பதுதான் நாகரிகம். எவரிடத்திலும் அன் எல்லா மனிதர்களிடத்திலும் அன்பு காட்டுவதுதான் நாகரிகம் என்பதை நினைவில் வைத்து கொண்டால் நாகரிகம் எது என்று உங்களுக்கு தெரியும். இயற்கை மாறிவிட்டதா அல்லது மனிதன் மாறிவிட்டானா என்பது உங்களுக்கு புரிய வரும். காலம் மாறிவிட்டதா அல்லது மனிதன் மாறிவிட்டானா என்பதும் உங்களுக்கு புரிய வரும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். காலம் எப்பொழுதும் மாறுவதில்லை, மனிதன்தான் மாறுகிறான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
மனிதன் எப்பொழுதுமே பணம், பொருள் இவை அனைத்துக்குமே ஆசைப்படுபவன். காலம் அப்படியல்ல, மனிதனுக்கு அள்ளி கொடுக்கும் ஒரு அமுத சுரபிதான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் எப்பொழுதும் காலம் மாறாது, மனிதன்தான் மாறிவிட்டான் என்பதை நினைவில் வைத்து கொண்டால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் சொர்க்கமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.